நண்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று பாடம் ஐந்தாவது பாடம் தொடர் இலக்கணம் இலக்கண பகுதி போட்டித் தேர்வுக்கு ஆயத்தமாகிறவர்கள் படித்து பயன்பெறவும். கேள்வி பதில்களை புத்தகத்தில் எழுதி வைத்து படிப்பது நன்றாக இருக்கும். வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒரு சொற்றொடர் எழுவதற்கு அடிப்படையாக அமையும் பெயர் சொல்லை எவ்வாறு அழைப்பர்? எழுவாய். எட்வர்ட் வந்தான். இத்தொடரில் எட்வர்ட் என்னும் பெயர்ச்சொல் எழுவாய் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு தொடரில் பயன் நிலைத்து இருக்கும் இடத்தை எவ்வாறு அழைப்பர்? செய்படு பொருள். ஒரு தொடரில் பயன் நிலைத்திருக்கும் இடத்தை எவ்வாறு அழைப்பர்? செய்படு பொருள். கனகாம்பரம் பூத்தது என்ற தொடரில் பூத்தது என்பது வினைச்சொல். இந்த வினைச்சொல்லே பயனிலை ஆகும். எழுவாய் ஒரு வினையை செய்ய அதற்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்படும் பொருள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? செய்படு பொருள். மீனா கனகாம்பரத்தை சூடினாள். மீனா பெயர்ச்சொல், கனகாம்பரத்தை செய்படு பொருள், சூடினாள் பயனிலை. பெயர் சொல்லே எழுவாய், பயனிலை சூடினாள் என்பதாகும். எனில் மற்றொரு பெயர் சொல்லான கனகாம்பரம் செய்படு பொருள் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு தொடரில் எழுவாயும் செய்படு பொருளும் பெயர் சொல்லாக இருக்கும் பயனிலை டேஸ் ஆக இருக்கும். வினைமுற்று. படித்தாய் என்பது தோன்றா எழுவாய். அதாவது நீ படித்தாய் என்று வர வேண்டும், ஆனால் இங்கே அப்படி வரல, அதனால் இது தோன்றா எழுவாய். படித்தாய் இத்தொடரில் படித்தாய் என்பது பயனிலை. நீ என்னும் எழுவாய் வெளிப்படையாக தெரியவில்லை, இதை தோன்றா எழுவாய் என்று கூறுகின்றோம். பொறுத்துக. வந்தாய் தோன்றா எழுவாய், நான் வந்தேன் வினை பயனிலை, சொன்னவள் கலா பெயர் பயனிலை, விளையாடுபவன் யார் வினா பயனிலை. வினைமுற்று வந்தேன் பயனிலையாக வந்தால் அது வினை பயனிலை. பெயர் சொல் கலா பயனிலையாக வந்தால் அது பெயர் பயனிலை. வினைச்சொல் யார் பயனிலையாக வந்தால் அது வினா பயனிலை. நல்ல நூல் படித்தேன் பெயரடை. மகிழ்நன் மெல்ல வந்தான் வினையடை. பந்து உருண்டது தன்வினை, பந்தை உருட்ட வைத்தான் பிறவினை. இதில் எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். அதாவது பந்து உருண்டது அப்படின்னு சொல்கிறது தன்னை, அதாவது வேற யாருமே ஈடுபடலை, அவங்களாவே செய்கிறது போல இருக்கும். அதனால தன்வினை. பந்தை உருட்ட வைத்தான் அப்படின்னு சொன்னால் இன்னொரு பொருளை என்ன பண்ணுறாரு, செய்ய வைக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அது புறவினை. பிறவினைகள் வி பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய் வை பண்ணு போன்ற துணை வினைகளையும் இணைந்தும் உருவாக்கப்படுகின்றன. அதாவது வை வைத்தான், இது இந்த பந்தை உருட்ட வைத்தான், அந்த விகுதி என்ன பண்ணுது வந்திருக்கு வை, அதனால அது என்ன பண்ணுது புறவினைன்னு சொல்லப்படுது. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினையை எவ்வாறு அழைப்பர்? செய்வினை. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினையை எவ்வாறு அழைப்பர்? செய்வினை. செய்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினையை எவ்வாறு அழைப்பர்? செய்பாட்டு வினை. செய்படு பொருளை முதன்மைப்படுத்தும் வினையை எவ்வாறு அழைப்பர்? செய்பாட்டு வினை. எச்சங்களுடன் சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகள் செயல்பாட்டு வினைகளை உருவாக்குகின்றன. வீடு கட்டியாயிற்று, சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது. அதே போல் பட்டு பட்டது அப்படி என்று வந்தாலும் அது வந்து என்ன பண்ணும், செய்பாட்டு வினை அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்துல் நேற்று வந்தான் என்பது எந்த தொடரை குறிக்கும்? தன்வினை தொடர். பிறவினை தொடர் குணநல் நேற்று வருவித்தான் அப்படின்னு சொல்றது பிறவினை தொடர். செய்வினை தொடர் கலா உரை படித்தாள் செய்வினை தொடர். செய்பாட்டு வினை தொடர் உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இந்த பட்டது தான் நான் சொன்னேன். செய்பாட்டு பொருள் ஈஸியாக கண்டுபிடிக்கிறோம். இந்த பட்டது அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொன்னால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பதம் என்றால் என்ன? சொல். பதம் என்றால் சொல். பதம் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். பகுபதம், பகாபதம். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுபதம். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் பகுபதம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். சொல்லின் முதலில் நிற்கும் பகாபதமாக அமையும் வினைச்சொல்லின் ஏவலாகவும் பெயர் சொல்லின் அறுவகை பெயராகவும் அமையும் அது எது? பகுதி. சொல்லின் இறுதியில் நின்று பால், எண், இடம் காட்டுவதாகவும் அமையும் உறுப்பு எது? விகுதி. இடைநிலை உறுப்பு எவ்வாறு அமையும்? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும் உறுப்பு யாது? சந்தி. பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும் உறுப்பு யாது? சாரியை. தனு உறுப்பல்ல, பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றமே விகாரம்.
பகுபத உறுப்புகளுள் அடங்காமல் பகுதி விகுதிக்கும் நடுவில் காலத்தை உணர்த்தாமல் வரும் மெய்யெழுத்து எழுத்து பேறு. பெரும்பாலும் இத்து மட்டுமே எழுத்து பேறாக வரும். சாரிய இடத்தில் இத்து வந்தால் அது எழுத்து பேறு. மேலே பார்த்ததை ஈஸியாக படிக்கிறதுக்கு நம்ம அதை ரெண்டு முறை மூணு முறை பிரித்து படித்தோன்னு சொன்னால், ஒரு வார்த்தையை எடுத்து பிரித்து படித்தோன்னு சொன்னால் ஈஸி. இங்கே எக்ஸாம்பிளுக்காக போட்டிருக்கு. மந்தனன் வா ப்ராக்கெட்டுக்குள்ளாடி வா போட்டு இத்து இந்து ப்ராக்கெட்டுக்குள்ளாடி வரும். இப்படி தான் வரும். இத்து அன் அன் அப்படின்னு சொல்லி தான் பிரிக்க முடியும். அதில் வான்னு சொல்கிறது பகுதி. அதுலேயும் நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னு சொன்னால், வந்தனன் கரெக்டான சொல்லு வந்தனன். அதை பகுதின்னு சொன்னாலே அது ஒரு ஒரு கட்டளை பொருளாக தான் என்ன பண்ணும் இருக்கும். அப்படின்னு சொல்லும்போது அது வா நெடிலாகுது. அப்போ குரில் வந்து விகாரம், புரியுதா? அந்த இடத்துல விகாரமாக என்ன பண்ணுது, வா வந்து வந்திருக்கு, அது வந்து விகாரம். இத்து இத்துன்னு சொல்கிறது வந்து சந்தி, அதில் இந்த ஆனது விகாரம், புரியுதா? யாருக்கு அதில் வ வந்தனன் அதில் இருக்கிற திரிவுகள் தான் விகாரம். இத்து அப்படின்னு சொல்கிறது இடைநிலை, வந்த அந்த இத்து வந்து இடைநிலை, அது வந்து காலத்தை என்ன பண்ணும் காட்டும். அன் வந்து சாரியை, அன் வந்து சாரிகை. அதே போல் அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி, அது வந்து ஒரு ஆண் பெண் இந்த பாகுபாடை காமிக்கிறது, விகுதியாக வந்து என்ன பண்ணும் காமிக்கும். அதே போல் இன்னொரு வார்த்தை செய்யாதே, செய் இ ஆ இத் ஏ அப்படின்னு சொல்லி தான் பிரிக்க முடியும். செய்ன்னு சொன்னால் பகுதி, ஈன்னு சொன்னால் சந்தி, ஆன்னு சொல்கிறது எதிர்மறை இடைநிலை. நீங்கள் எதிர்மறைன்னு சொல்லும்போது அப்படியா அப்படின்னு சொன்னாலே, நம்ம எக்ஸாம்பிளுக்காக சொன்னது அப்படியா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆ நெடில் நம்ம அந்த இது பண்ணும்போது அது ஒரு எதிர்மறையான ஒரு பேச்சு, அதனால எதிர்மறை இடைநிலை அப்படின்னு சொல்லி மைண்டில் வச்சுக்கிடுங்க. இத்து எழுத்து பேர் புதுசாக என்ன பண்ணுது, இத்து வந்திருக்கு. அதே போல் ஏன்னு சொல்கிறது முன்னிலை ஒருமை, ஏவல் வினைமுற்று விகுதி. விகுதி வந்து அதிகமாக லாஸ்டில் வர்ற இது அதிகமாக வரும். இது வந்து என்ன பண்ணும், ஆண்பால் பெண்பால் இந்த இதை முன்னிலைப்படுத்தும். அதான் அது. பகுதியை விட்டு நீக்கினான் இத்தொடர் பிறவினை தொடராக மாற்றுக.
பதவியை விட்டு நீக்குவித்தான். பிறவினைன்னு சொல்லும்போது அவங்க வேற யாரையா செய்ய வைக்கிறது போலேயே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அப்சர்வ் பண்ணி எல்லா இதையுமே ஒரு முறை ரெண்டு முறை பார்த்துட்டீங்கன்னு சொன்னாலே கரெக்டாக பிடி கிடைக்கும். பகு பதவியை விட்டு நீங்கினான் அப்படின்னு சொன்னால் தானாக நீங்கிறது, நீக்குவித்தான் அடுத்தவங்க ஒரு ஆளை நீக்கிறது, அந்த மாதிரி வரும். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்தனர். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர். அடுத்தவங்க செய்ய வச்சிருக்கிறது போல இருக்கு, அதனால பிறவினை. உண்ணப்படும் தமிழ் தேனே இத்தொடரை செய்வினை தொடராக மாற்றுக. உண்ணும் தமிழ் தேனே, உண்ணப்படும்னு சொல்றது செய்பாட்டு, அந்த படும் பாட்டு அந்த மாதிரி எல்லாம் வரும்போது செய்வினை தொடராக மாற்றுகன்னு சொல்லும்போது செய்பாட்டில் இருக்குது, அதை செய்வினையாக மாற்றியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் திராவிட மொழிகளை மூன்று மொழி குடும்பங்களாக பகுத்துள்ளன. இத்தொடரை செய்பாட்டு வினை தொடராக மாற்றுக. திராவிட மொழிகள் மூன்று மொழி குடும்பங்களாக பகுக்கப்பட்டுள்ளன. அந்த பட்டுன்னு சொல்கிறது நம்ம நோட் பண்ணிட்டோம்னு சொன்னால் செய்பாட்டு வினை அந்த இதுக்குள்ளாடி நம்ம நோட் பண்ணிக்கலாம். நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இத்தொடரை பிறவினை தொடராக மாற்றுக. நிலவன் சிறந்த பள்ளியில் படி படிப்பிக்கப்பட்டான் அப்படின்னு சொல்றது அடுத்தவங்க ஒரு ஆளை செய்யற செய்ய வைக்கிறது போல இருக்கு, அப்போ அது பிறவினை. மொழி பெயர்த்தான் தன்வினை, மொழி பெயர்ப்பித்தால் பிறவினை. பதிவு செய்தான் செய்வினை, பதிவு செய்யப்பட்டது செய்பாட்டு வினை. அடைப்புக்குறிக்குள் கேட்டுள்ளவாறு தொடர்களை மாற்றி எழுதுக. நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்த வாழ்வு நடத்தினர். வினை தொடராக மாற்றுக. நம் முன்னோர் இயற்கையோடு இயைந்து வாழ்வு நடத்தினரா அப்படின்னு சொல்லி அந்த ஆ இது எண்டில் வந்துருச்சுன்னு சொன்னாலே நமக்கு என்ன ஆயிரும், கேள்விக்குறி போட்டுடலாம். அதே போல் இயற்கையோடு இயைந்து வாழ்வு நடத்தியவர்கள் யார், இந்த யாருன்னு சொல்கிறது ஒரு கேள்வி வாக்கிய இது, அதுவும் நம்ம கேள்விகளாக மாற்றிடுது. இசையின்றி அமையாது பாடல் உடன்பாட்டு தொடராக அமைக்க. இசையோடு அமையும் பாடல். நீ இதை செய் என கூறினேன் அல்லவா, இதை கட்டளை தொடராக மாற்றுக. நீ இதை செய், செய்ன்னு சொல்கிற ஒரு வேர் சொல் வந்துருச்சுன்னு சொன்னாலே என்ன ஆயிரும், அது கட்டளை சொல்லாக மாறிடும். புக் பேக் கொஸ்டின் அதனால் ஒன்று விடாமல் எடுத்தது. தா உடன்பாட்டு வினை தொடர் பிறவினை தொடராக்குக. தந்தேன் உடன்பாட்டு வினை தொடர், தருவித்தேன் பிறவினை தொடர்.
தமிழ் விடுதூது டேஸ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. சிற்றிலக்கியம். டேஸ் இனம் டேஸ் வண்ணம் டேஸ் குணம் வனப்பு டேஸ். இது வந்து மூன்று இனம், நூறு வண்ணம், பத்து குணம், எட்டு வனப்பு வந்து எட்டு. அழியா வனப்பு, ஒழியா வளப்பு, சிந்தாமணி சொற்களுக்கான இலக்கண குறிப்பு. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அந்த ஆ விகுதி வந்துருச்சுன்னு சொன்னாலே எதிர்மறை அப்படின்னு சொல்லி ஆயிரும். பேரெச்சம் இதுக்கு எச்சமாக நிற்கிது. நயவாமை விரும்பாமை, கிளத்தல் புலப்பட கூறுதல், கேள்பு நன்மை, செம்மல் தலைமை, புரிசை செய்யார். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி.